ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பாருங்க, என்னோட ஒர்க்கில் இருக்கேன். இன்னைக்கு நான் வந்து ஜியாமெட்ரி டீச்சராக ஒரு ஹை ஸ்கூலுக்கு வந்திருக்கேன். எல்லாரும் சேலரி எப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஆப்புன்னா நம்ம யார் வேணால் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி கிடையாது. இந்த ஸ்கூலில் வந்து நம்ம வேலைக்கு வரோம்னா நிறைய டெஸ்ட் இருக்குது. நம்மளோட ஃபிங்கர் பிரிண்ட் மூலயமா நம்ம பேக்ரவுண்டில் இருந்தால் கேஸ்லலாம் இருக்குமா அப்படின்ற மாதிரி செக் பண்ணுவாங்க. அப்புறம் ட்ரக் டெஸ்ட்டு. இந்த வேலையில் ஓகே ஆகி வர்றதுக்கே நமக்கு மினிமம் 1.5 மாதம் ஆகிடும் நம்ம அப்ளிகேஷன் கொடுத்து. அந்த மாதிரி நிறைய டெஸ்ட்டுக்கு அப்புறம் தான் நம்மளை எடுக்கிறாங்க ஸ்கூலுன்றதுனால. சேலரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னன்னைக்கெல்லாம் வேலைக்கு போகிறோமோ அன்னைக்கு மட்டும் தான் சேலரி. சனி ஞாயிறு கிடையாது, மந்த்லி ஃபுல் சேலரி அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்ம எத்தனை நாள் வேலைக்கு போகிறோன்ற மாதிரி அந்த ஆப்பில் வந்து ஆகிடும். அது மூலியமாக நமக்கு அட்மின்லேருந்து சேலரி கொடுப்பாங்க. இங்கே பேசிக்காக வந்து ஒரு ஹவருக்கு வந்து ஒரு 1 ஹவருக்கு வந்து $14 அந்த மாதிரி. நம்ம ஹாஃப் டே பிக் பண்ணுறோமா, ஃபுல் டே பிக் பண்ணுறோமா, எவ்வளோ நேரம் இருக்கும்ன்றதை பொறுத்து சேலரி வரும்.
Americaல இருக்க ஸ்கூல்ஸ் பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு மறக்காமல் என்னோட சேனலை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.